ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் குழந்தைகள் தெரிஞ்சுக்க வேண்டிய 11 புராண கதைகளை பார்த்துட்ருக்கோம். அதில் ஆறாவது கதை விநாயகர் மற்றும் வேதவியாசர் முனிவர். வாங்க பார்க்கலாம். வேதவியாசர் முனிவர் மகாபாரதத்தை படிக்க விரும்பினார். மேலும் அவர் கதை சொல்லும்போது உரை எழுதுறதுக்காக ஒரு சீடனை தேடிக்கிட்டு இருந்தார். வேதவியாசர் முனிவர் விநாயகர் பெருமான் கிட்ட உதவி கேட்குறாரு. அவருமே அதை எழுதுறதுக்காக ஒத்துக்கிறாரு. எந்த ஒரு இடைநிறுத்தமும் இல்லாமல் ஒரே தடவையில் கதையை எழுதணும் அப்படிங்கிற நிபந்தனை வேதவியாசகருக்கு இருந்தது. விநாயக பெருமானும் ஒத்துக்கிறாரு. ஆனால் மகாபாரதம் எழுதிட்டு இருக்கும்போது விநாயக பெருமான் எழுதிட்டு இருந்த குயில் உடஞ்சி போயிடுது. ஒரே அமர்வில் கதை எழுத வேண்டியிருந்ததுனால புதிய குயில் கிடைக்க நேரமில்லை. உடனே விநாயக பெருமான் கொஞ்ச நேரம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அவருடைய தந்தங்களில் ஒன்றை உடச்சி அதோட கூர்மையான முடிவை பயன்படுத்தி கதையின் எஞ்சியிருந்த பகுதியை எழுதி முடிச்சாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலேருந்து நம்ம குழந்தைகள் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை பற்றி கவலைப்படாமல் நேர்மையாக யோசித்தோம் அப்படின்னா தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கற்றுக்கிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.